உங்களுக்கு எல்லாருக்கிட்டே ஒரு முக்கியமான கேள்வி, கரெக்டாக பதில் சொல்லணும். எங்கள் அப்பா அம்மா இதெல்லாம் எங்ககிட்ட கேட்டுட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற விஷயம் என்ன?
எங்கள் அப்பா வந்து நான் ஃபோன் பார்க்கும்போது என்னை பிடுங்கி வைப்பார். TV பார்க்கலாம் படம் பார்க்கலான்னு சொல்லும்போது TV ரிமோட்டை பிடுங்கி ஆஃப் பண்ணி வச்சிருவார். அது எனக்கு பிடிக்காது. எங்கள் அம்மா வந்து நைட் நான் ஃபோன் பார்க்கும்போது எங்கள் அம்மா வந்து திடீர்னு திடீர்னு நடுவில் வந்துட்டு போவாங்க. அதுவும் எனக்கு பிடிக்காது.
உனக்கு வீடு தனி ரூம் கொடுத்துருக்காங்களா இல்லை நீ அப்பா அம்மா தான் தூங்குறியா?
எங்கள் அக்காவுக்கு மட்டும் தனி ரூமு, ஸ்டடி ரூமுட்டு.
ஆ
நான் ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கேன் வீடு மாற்றும் போது எனக்கு ஒரு ரூம் வேணும் ரூம் வேணும்ட்டு.
ஆ
ஆனால் எனக்கு மட்டும் தர மாட்டாங்க, எங்கள் அக்காவுக்கு மட்டும் தராங்க.
அக்காவுக்கு மட்டும் ரூம் கொடுத்துருக்கீங்க, ஏன் அவருக்கு ஒரு ரூம் கொடுக்கல?
சார் அவன் அக்கா டென்த்து படிக்கிறா, அதனால் அவர் தனியாக ஸ்டடி ரூம் கொடுத்துருக்கோம்.
இல்லை, அவள் படிக்கிறா, ஆனால் அவளுக்கு ஃபோனும் தந்திருக்காங்க, டெஸ்க் டாப்பும் தராங்க. ஒன்று டெஸ்க் டாப்பில் படிக்கலாம், இல்லை ஃபோனில் படிக்கலாம். எனக்கு வந்து ஃபோன் வாங்கிட்டாங்கன்னா ஃபோனே வாங்கி தர மாட்றாங்க.
உனக்கு ஃபோன் வாங்கி தரல ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அடுத்து வந்து யார் யார் தனி ரூமு வேணும்னு ஆசைப்படுறீங்க? ஏன்னா இத்தனை பேர் தனி ரூம் கேட்குறீங்க, எதுக்கு உங்களுக்கு தனி ரூமு?
மம்மி டேடி கூட இருப்போமா, ஹாலில் ஹாலு அப்படி இருப்போம். நம்மளுக்குன்னு ஒரு ரூம் கிடச்சா கொஞ்சம் ஜாலியாக இருக்கும்ல.
அது ஜாலின்னா அது என்ன, அது என்ன புரியவே இல்லை.
குதிச்சிக்கிட்டு இருப்போம் பெட்டில், இல்லைனா ட்ராம்போலின் மாதிரி விளையாட்ருப்போம். அதெல்லாம்.
எனக்கெல்லாம் சின்ன வயசில் தனி ரூமே கொடுத்தது இல்லைடா.
எங்கள் அம்மா வந்து எப்போ பார்த்தாலும் எங்கள் நான் என்ன ஹாலில் பண்ணிட்டு இருக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணுவாங்க. அதனால தான்.
ஹாலில் வந்து உங்களை டிஸ்டர்ப் பண்ணுறதுனால தனி ரூம் கொடுத்தா நீங்கள் ஜாலியாக இருப்பீங்க. ஓகே, அடுத்து
தனி ரூம் இருந்துச்சுன்னா நான் கொஞ்சம் ஃப்ரீயாக படுக்க முடியும்.
ஃப்ரீயாவா? ஏன் வீட்டில் இடம் இல்லையா உள்ற அளவுக்கு?
ஆ இரு இருக்குது.
ஆ
ஆனால் மூணு பேர் படிக்கிற மாதிரி ஒரு கட்டில் இருக்கும். அதில் கொஞ்சம் ஃப்ரீயாகவே படுக்க முடியாது. அதனால எனக்கு தனி ரூம் இருந்துச்சுன்னா நான் பாட்டுக்கு ஃப்ரீயாக படுப்பேன்.
சார் கிங் சைஸ் பெட்டு தான் சார். அதுலயே அவன் ஃபுல்லாவே படுத்துக்கணும்னு சொல்லுவான். ஆல்ரெடி கிங் சைஸ் பெட்லேயே என் ஹஸ்பண்ட் கீழே தான் படுப்பார். அவனுக்கு என்னன்னா கிங் சைஸ் பெட்ல ஃபுல்லா படுக்கணும். கிளாக் வைஸ்ல சுத்துவான் சார்.
என்ன கூட அப்பா அம்மாவோட படுக்கணும்னு உனக்கு ஆசை இல்லையா?
ஆசை இருக்குடா. அவங்க கால் மேலே போட்டுகிட்டே இருப்பாங்க சும்மா.
கால் மேலே போட்டுக்கிட்டே இருப்பாங்களா? நீ அவர் மேலே போட வேண்டியதானே?
அவங்க மேலே போட்டால் தான் கத்துறாங்களே, அடிக்கிறாங்க.
எனக்கும் கால் வலிக்கும்ல.
அப்போ எனக்கு.
ஏன்னா எனக்கு தெரிஞ்ச நிறைய வீடுகளில் இந்த ஸ்லீப் டைவர்ஸ் மாதிரி எல்லாம் தனித்தனியாக படுக்கணுங்கிற ஒரு ஒரு கலாச்சாரம் வந்து இப்போ இந்த ரீசன்ட் ஜென்ரேஷனில் எவால்வ் ஆயிருக்கு. ஒரு கீழே வந்து ஒரு பெட்டு, மேலே ஒரு பெட்டு, பங்கர் பெட்டு மாதிரி வச்சுட்டு டபுள் பங்கர் பெட்லாம் வச்சு நம்ம படுக்க ஆரம்பிச்சிட்டோம் இல்லையா? அது நிறைய குழந்தைகளை பார்த்துட்டு இது இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன்.